வணக்கம். இந்த கட்ட சீலா 12 கிலோ சைஸு. இது நம்ம குழுவில் உள்ள வாடிக்கையாளர்களின் ஆதரவால் இது இப்போ எப்படி டெலிவரி கொடுக்க போகிறோம் கூறு பங்கு முறையில் பார்க்கலாம்.
ஆமா ஆமா, ஒரு 1 ஹவர் ஆகும்.
இப்போ ரெடியானது மட்டும் கூட பேசிட்ட. அவர் ஜோதி சாருக்கு தான் என்ன வாங்க வரோம் தெரியல, 8 மணிக்கு கேட்டார். இங்கே வர
அதை எடுத்து ஐஸ்ல போட முடியாது. ஐஸ் இல்லையா? இப்போ அந்த சீலா இருக்குல்ல, அதுதான்.
சென்னை இருக்கு.
இது ரெண்டு மூணு கொடுக்காதா? சரியா இருக்கும். நிறைய பால் வரும், ஒரு 3 பால்.
ஒரு 10 நிமிஷம் ஆகுமா?
பங்கு கரெக்டாகும் வெட்டுறது.
ஆமாம், பங்கு பிரிக்க ஒரு ஆள் இருந்தா. கடலேறா
ஒரு நம்பர் சொல்ல இந்த நண்டு சீடு.
வந்துடுறேன். இல்லாட்டி நீ சொல்லு, நீ சொல்லு, சொல்லிக்கிறேன் நம்பரு.
ஆ, அவர் பேர் மட்டும் எழுதி அனுப்பிட்டா?
அனுப்பிடு. சரி, இந்தா நம்பர் சொல்கிறேன்.
கட் பண்ணிட்டு இருக்கோம். இது கட்டியாச்சு தண்ணிங்களா? சரிங்களா? கீழே கட் பண்ணிடலாம். மழையினால கொஞ்சம் லேட் பண்ணிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. சார், மழையினால கொஞ்சம் லேட் சார், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை மணிக்கெல்லாம் வாங்கிக்கலாம் நீங்கள்?
மச்சான், அவர் ஜோதி சார் ஃபோன் அடிக்கிறாரு.
யார் மாமா?
ஜோதி சார் அது அவரும் வெளியில் போகிறாராம்.
என்னது, என்ன கேட்கிறாரா?
ஏதோ கட்டிருக்கு போகிற 1 கிலோ பால் சோறா.
ஜோதியா?
ஜோதி சார், ஜோதி சார்.
என்னது யாரோ 2 கிலோ ஒருத்தருக்கு தான்.
ஆமா, யாரா
சக்திவேல் சார், சிதம்பரம், அது குறிஞ்சிப்பாடி.
ஒன்னாவே 2 கிலோ ஒரே கவரா?
ஆ, ஒரே தான், ஒரே ஒருத்தருக்கு தான். 50 கிராம் கூட வச்சு போடுங்க வெயிட்டு. யாராவுக்கு தண்ணி லீக்கா. ஆ, க்ளீன் பண்ணு தான், க்ளீனிங் தான்.
போதில் எப்படி போட்டா?
ஆ போதும், நல்லா தான் இருக்குது.
மீனுக்கு குளிராத இருந்தா அந்த மீன் எனக்கு வேணும்பா.
மீனுக்கு குளிராக இருந்தாவா?
குளிராத இருக்குமா மீனுக்கு?
மீனுக்கு
இது என்ன காருக்கார கூறு போடுற மாதிரி இருக்கு.
ஆமா, அது இது ஏதோ வீடியோ எடுக்கிறாங்க பாரு.
கூறு தான்.
அப்படியே அப்படியே பகிர்ந்து. என்ன மீன்?
இதா ஷீலா.
எங்ககிட்ட கீழே தான் இருக்கு.
ஷீலா தான் இருக்கு. செம டைலாக்கு.
இருக்கு.
மீன் கனவா, நெத்திலி, சங்கரா, கவலை, காணாங்கத்தை, என்ன வேணும் வேற?
காணாங்கத்து எவ்வளோ?
வெள்ளைக்கிழங்கா இருக்கு, 160 ரூபா கிலோ.
ஐயோ, என்ன மழை நாள் யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம ஏதாவது
ஆ இல்லை இல்லை, இது கடல்ல போட்டு தண்ணி ஊற்றிட்டு போகிறாங்க, உப்பு தண்ணி.
அதான் பூரா மலைக்கு போகுது சாமி, பூரா மலைக்கு போகுது. நீ என்ன
ஆ, ஆளு மெனக்கிடு, டீசல் செலவுலாம் இல்லை.
இது வந்து இப்போ எங்கே கேட்ட மாதிரி இருக்கு. போன வருஷம் சொன்ன மாதிரி இருக்கு. 6 மாதத்துக்கு முன்ன சொன்ன ரேட்டு இன்னைக்கு சொல்றாங்களா?
ஆறு. ஆமாம் ஆமாம், டீசல்லாம் ஃப்ரீயாக இருந்தா எல்லாம் மீன் விலை குறை.
டீசலா?
ஆமாம், மீன் விலை குறையா.
நம்ம ஊர்ல கண்டுபிடிச்சிட்டான் டீசலை. நீ என்ன எங்கெங்கே போய் டீசல்
இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஆள் மெனக்கிடு காசு இருக்குல்ல.
மோகம் சாப்பிட மாட்டாரா? மீன் காண இருக்கு, மீன் காட்டுப்பா. எத்தனை மீன்?
முறையாக போடுற.
அதுதான்
எங்கிருந்து போறோம்?
அந்த சைடு
அப்புறம் இன்னும் நேரம் ஆகல. அது
மாமா 50 ரூபா தானே வச்சிருக்கியா?
ஆ 50 ரூபா
50 ரூபா
அங்கே இதில் ட்ராவலில்
எல்லாம் 20 ரூபா தானே இருக்கு, 100 வராது.
என்கிட்ட பாக்கெட்டில் கிடையாது. அந்த 50 ரூபா இல்லை மச்சான். சில்லறையை பார்த்துக்க, சில்லறையை பார்த்துக்க, சில்லறையை கூட பரவாயில்ல.
எவ்வளோ கொடுக்க?
என்ன எத்தனை பார்சல
3 3 4 5 6 5
எப்படின்னு பாரு, கணக்கு பண்ணிக்க.
அதான் கொடுக்கலாம்.
3 பார்சல்லாம் கொடு.
படம் வேணுமா எனக்கு?
கொடை அந்த இதெல்லாம் ஒன்று கோட்டை போட்டுக்க சொன்னா
உயிராக தான்
போட்டு படம் பார்சல் நானு.
பார்சல் வேணுங்களா சார்?
இருக்கு.
பாரு,
ஆமாம்,
160 160.
இது க்ளீன் பண்ணலாம்.
இது முடிச்சு தானே பண்ண முடியும் அப்புறம். அதுலேயும் அப்புறம் அதை அப்படியே சுத்தம் பண்ணிக்கும்.
அங்கே என்ன விலை இருக்குது?
நல்லது.
100 வாங்கி மாட்டேங்க.
காவல 100.
அவ்வளோதான். வெளுத்து எடுத்து சாப்பிட்றோம்.
இடம்
எட்டு எடுத்து தானே கொடுக்கணும். எடுத்து கொடுக்கணும்.
எடுத்து வந்துடுமா?
கட்டை பிடிக்கிறேன்.
கட்டதான்
கட்டெல்லாம் பிடிச்ச மீன் சீக்கிரம் வெட்ட முடியாது.
அதான் அதை போய் போய் கோத்துக்குது இல்லை கட்டதை இந்த மழை மட்டும்.
அதெல்லாம் வெட்டுறதை நம்ம பார்க்கக்கூடாது. அதை
சரியா? ஏன் பார்க்கக்கூடாது?
ஏன் பார்க்க கண்
பசங்க காசு கையில் மாட்டிக்கிச்சுனாக்கா இதெல்லாம்
அது வசபதுக்குல காசு வாங்கிறது பேச்சு இல்லை முத்தூரா, அங்க வெட்டுறதே பார்க்கக்கூடாது நம்ம.
ஏன் ஏங்க ஏன்
அதுக்கு ஆஹா அப்படி இல்லையா?
கத்தி பிடிச்சி வெட்டுறவங்க கிட்ட உண்மை பார்க்கக்கூடாது.
அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் இருக்கு தம்பி. ஆ இருக்கு. அது சரி, அதெல்லாம் இருக்குதான். நம்ம பார்க்கக்கூடாதா?
அவங்க ஒரு சிந்தனை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்க, நம்மளை நிறுத்தி பார்ப்பாங்க. டக்குன்னு கத்தி எடுத்து போடுவாங்க.
அது மாதிரி
வருமா?
அம்மா மீனை தின்றது இது.
கேரளாவுக்கு தான் போகலான்னு
போய் அதுக்கு இங்க இருக்கிறவங்களெல்லாம் அங்கே வந்தா போறது இருக்கியா? இல்லை நீ தனியாக போறது
உழைக்கிறதுக்கு போறாங்க. அது வையா வையா இல்லைன்னா நீ போறியா? வரான். ஆமா, இந்த அந்த டீ கடைக்காரன் ஐயா ரெண்டு வருஷம் சார். இது வேற, அது அது அந்த கஸ்டமரும் இது கடையில் போன.
அரை கிலோ நெத்திலி சேர்த்துக்க அவருக்கு லட்சுமி விலாசுக்கா. அரை கிலோ நெத்திலி ஆட் பண்ணிக்க, க்ளீன் பண்ணும். பால் சரா கூட.
ஆ, இப்போ லட்சுமி காசு ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க.
மணி என்ன ஆகுது?
மணி 9.
ஆ, அவர் 9. ஆ, கரெக்டாக இருக்கும்.
எங்கே சேரணுமோ அங்கே தான் போய் சேரும்.
அவருக்கு கொடுக்கலாம், இவருக்கும் கொடுக்கலாம். கண்ணு வேணாம், எடுத்துரு.
கடை வச்ச புதுசுலேயே இவருக்கு ஒரு நிகழ்ச்சி இவர்கிட்ட.
நல்லா இருக்கும் கூட.
வேறு சங்கரா இருக்குது, ஜாகா இருக்குது, கவலை, கனவா, கனவா.
எடுக்கணும்.